எல்லாருக்கும் வணக்கம். அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதி திருச்சியில் நாங்கள் இவெண்ட் பண்ணுறதா இருக்கோம். அக்டோபர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்தில் என்னை திருச்சியில் சந்திக்கணும்னு நினச்சவங்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. நவம்பர் ஒன்றாம் தேதியும் எட்டாம் தேதியும் பாரிஸ் அண்ட் லண்டன்லேயும் இவெண்ட் பண்ணுறதா இருக்கும். எங்களை பாரிஸ்லேயும் லண்டன்லேயும் சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற கூகுள் ஷீட்டை ஃபில் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு தீபாவளி, எல்லாம் ஊரில் போய் செட்டில் இருப்பீங்க. என் சார்பாகவும் என் டீம் சார்பாகவும் உங்கள் எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்கள் ஃபேமிலியோட மணி பேச்சு பாருங்கள் ஃபார் அ சேஞ்ச். உங்கள் கேள்விக்கு பதில் விஷ்ணு வந்திருக்காரு, கேட்கறதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ஓகே சார், எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் sir. Happy Diwali sir.
Happy Diwali.
Sir, நிறைய கேள்விகள் இருக்கு. நேற்று விட்ட கேள்விகள்ல இருந்து தீபாவளி போனஸ் எங்களுக்கு கையில் வந்திருக்கும் சார். ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் மாதிரி, தீபாவளி போனஸ் கையில் வந்திருக்கு, கொஞ்சம் கையில் பணம் இருக்குது அப்படின்னா டக் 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 டக்குன்னு ஆனந்த் சார்கிட்ட ஒரு பத்து பதினஞ்சு ஷேர்ஸை கேட்டு அதோடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், அதை இப்போவே நாம் ஏதாவது ப்ரெடிக்ட் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா, கன்சிடர் பண்ணலாமான்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க sir. First sir, Tata Capital இஷ்யூவோட price வந்து முந்நூற்றி இருபத்தி ஆறு ரூபா சார். இப்போ வந்து முந்நூற்றி முப்பத்தி ஒரு ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது சார்.
இன்னும் குறையட்டும்,
அண்ட் அது கீழே போயிட்டு தான் வந்திருக்கு, ஒன்றும் பெருசாக இல்லை.
இல்லை இன்னும் கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு ஐம்பது ரூபா கரெக்டாச்சுன்னா பார்க்கலாம்.
அப்படின்னாலுமே உங்கள் உங்கள் சைஸில் பார்க்கும்போது ப்ரைஸ் டு புக் வந்து ஜாஸ்தின்னு சொல்லுவீங்களே அப்போ?
அதான் ஐம்பது ரூபா குறையட்டும் பார்க்கலாம்னு சொன்னேன்.
Okay okay sir. L G ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாயில லிஸ்ட் பண்ணாங்க சார்.
ஃபாரின் கம்பெனி ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான் இந்தியாவில் ஸ்டேக்கு. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொரியாவில் வாங்கிக்கலாம். கொரியாவில் வந்து nine and half times earnings and two point seven five percent dividend yield. Korean வானில் வாங்கலாம், ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் மட்டும்தான் இருக்குது.
ஓகே, இப்போ வந்து தௌசண்ட் சிக்ஸ் சிக்ஸ்டி எயிட் ரேஞ்சில் ஃபார்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட்டில் இருக்கும்.
இந்தியாவில் வேண்டவே வேண்டாம். அது வந்தது போகிறது பெட்டர்.
அது அவங்களுடைய விருப்பம், இது உங்களுடைய.
உங்கள் விருப்பம், என்னோடய விருப்பம். நான் வந்து எப்போதுமே கொரியன் வானில் வாங்கி வச்சுருக்கேன்.
Okay fine, okay sir.
ம் ம்
ம் அடுத்தது வந்து ஹிந்துஜா குரூப் வந்து எலக்ட்ரிக் மொபிலிட்டியில் பெருசாக நாங்கள் பெட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Hinduja group is Ashok Leyland.
ஆமாம், ஆல் the best.
So
ஸ்விட்சுங்கிற company வச்சுருக்காங்க.
அவங்க இன்னொன்று சொல்லியிருக்காங்க சார், ஸ்டேட் கார்பரேஷன் வந்து எங்ககிட்ட நிறைய பஸ் வாங்குறாங்க.
போன வாரம் டாட்டாவால் சப்ளை பண்ண முடியாது, இல்லை இல்லைன்ட்டான். ஏன்னா அவன்கிட்ட எலக்ட்ரிக் மோட்டருக்கு ரேர் எர்த் மெட்டல்ஸ் கிடையாது.
ம் ம்
இவங்களுக்கு ரேர் எர்த் மெட்டல்ஸ் இவங்களுக்கு கிடச்சதுன்னா இவங்க டார்கெட் பண்ணலாம்.
ம்
பட் ஓவராலாக இவங்களுக்கும் டாட்டாஸ்க்கும் தான் போட்டி இருக்கும். இதில்
ரஷ்யாட்டிருந்து கூட வாங்கலான்ற மாதிரி எல்லாம் நியூஸ் பார்க்குறோம்.
எல்லாம் வேணால் பண்ணுங்க, Rare earth metals வராமல் இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகாது.
Rare earth metals. Okay sir, இப்போது இந்த பஸ் அப்படின்ற எலக்ட்ரிக் கமர்ஷியல் வெஹிக்கிளில் நம்ம பார்க்கும்போது மூணு பெரிய பிளேயர் சார்.
Tata, Eicher, Ashok Leyland இந்தியாவை பொறுத்த வரைக்கும்.
அந்த பிஒய்டியும் பண்ணுவோம்.
பிஒய்டி இப்போதைக்கு இல்லைல்ல சார்.
பிஒய்டியும் இந்தியாவில் கோட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறான், பார்ப்போம்.
ம். ஓகே. பட் இப்போதைக்கு பெரிய பிளேயர்ஸ் அப்படின்னா டாடா சார்.
டாடா ஈஷர் அண்டு ஆ
டாட்டாவோட பிஇ வந்து சிக்ஸ். நீங்கள் அது வந்து தனியாக ஸ்ப்ளிட் ஆனதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் உங்களோட இதில் சார்.
ஆமாம்.
ஓகே. ஈஷர் வந்து ஃபார்ட்டி சார் பிஇ.
ம்
அது காஸ்ட்லின்னு நீங்கள் சொல்லிடுவீங்க.
ஈஷர் முடியாது, அசோக் லேலண்டும் costly.
ம். Ashok Leyland twenty five.
அதான் சொன்னேன், better to consider Tata Commercial.
ம்.
Minute list என்ன ப்ரைஸில் லிஸ்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம். எவ்வளோ ஏர்னிங்ஸ் அவங்களுக்கு அட்ரிபியூட் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும்.
ஓகே ஓகே சார். அடுத்தது வந்து ஸோ டாட்டா கேட்டிருக்கேன், ஈஷர் கேட்டிருக்கேன், அசோக் லேலண்ட் கேட்டிருக்கேன். இந்த மூணில் சார் கன்சிடர் சொல்கிறது டாட்டா தான். டாட்டாவோட கமர்ஷியல் இதில் இந்த கேள்விகள் நான் வச்சது. ஓகே. அடுத்தது வந்து ஹீரோ மோட்டோ கார்ப் சார். அவங்க வந்து இத்தாலியில் ப்ரீமியம் பைக்ஸ் வந்து கொண்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இதான் நான்
அவங்க ஸ்ட்ராங் டிஸ்ட்ரிபியூஷனில் தான் நீங்கள் ஆல்ரெடி நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க.
நிறைய வாட்டி சொல்லிட்டேன், அவங்க டிஸ்ட்ரிபியூஷன் தான் ஸ்ட்ரென்த்து.
ம்.
புது வண்டி அவங்களால பண்ண முடியாது.
ம்.
ஏத்தர் மாதிரி ஏதாவது எங்கேயாவது வேர்ல்டில் ஒரு சீப் பிராண்டு கிடச்சா அதை வாங்கி போட்டுப்பாங்க.
ம்.
இப்போ ஹார்லி டேவிட்சனுக்கு இந்தியாவோட டைஅப் பண்ணி நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதை வந்து ஒரு finance கம்ப ஃபைனான்சிங் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனியாக தான் நீங்கள் பார்க்கணும். ஸோ இது வந்து ரொம்ப சீப்பாக இருந்தபோது நம்ம கன்சிடர் பண்ணோம். அதுக்கப்புறம் ஏறிடுச்சு, இப்போ எங்கே இருக்குன்னு தெரியாது எனக்கு.
எங்க பயமே அதுதான் சார். கம்முன்னு இல்லாம இந்தியாலேயே நீங்க ப- பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்க சொன்னது அவங்க டிஸ்ட்ரிபியூஷன்ல தான் ஸ்ட்ராங்குன்னு. இப்போ நாங்க அதை எடுத்துட்டு ப்ரீமியம் பைக்ஸ்ன்னு இத்தாலிக்கு போக போறோம்னு சொன்னா ஆல்ரெடி ஒரு நீங்க சொன்னதுல இருந்து ஆவரேஜா ஒரு அறுபதுல இருந்து எழுபது பர்சன்ட் ப்ராஃபிட் தான் சார் ஆக்சுவலி ஸ்பீக்கிங்.
ஸோ மேபி இன்னும் முப்பது பர்சன்ட் போகும், அதுக்கப்புறம் மாட்டிக்கும்.
அப்போ நான் இப்போ என் போர்ட்ஃபோலியோவே எடுத்துட்டா எனக்கு இருபது பர்சன்ட் ப்ராஃபிட்ல இருக்கேன் சார். எனக்கு அது போயிடுமா அப்போ?
அது போகாது, அது நாற்பது பர்சன்ட் போய் இங்கே தான் இந்த லெவலில் தான் ஸ்டிக் ஆகும். இதுக்கு மேலே புஷ் பண்ணாங்கன்னா போகாது.
ஓகே. இல்லை, என்னோட பயம் என்னன்னா சம்மந்தமே இல்லாம திடீர்னு ஒரு மார்க்கெட்ல போய் வந்த ப்ராஃபிட்டும் போயிடுமோன்னு ஒரு பயம்.
அது நம்மளுக்கு தெரியாது, அது தெரியாது எனக்கு. பட் அவங்களுக்கு இது கஷ்டம்தான்.
ஓகே சார். அடுத்தது வந்து ஃபோக்ஸ்வேகன் வந்து ஜேஎஸ்டபிள்யூ கூட மறுபடியும் அவங்க டாக்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மகேந்திரா கூட ஆல்ரெடி பேச பே- பேசப்பட்டது, அது ஸ்டால் ஆயிடுச்சு, பெருசாக மூவ் ஆகலை. Volkswagen and J S W car production.
இதுவும் எங்கேயும் ஊருக்கு போகாத வே வேலைக்கு தான்.
Sir Volkswagen sir.
Volkswagen நல்ல கம்பெனிப்பா.
ம்.
ஜெர்மனியில் வந்து யூரோ டிரைவிங்கில் வந்து டீசல் இன்ஜினில் ஏதோ ஃபோர்ஜரி பண்ணியிருக்கான், பிடிச்சிட்டேன்.
அது அப்போ.
இன்னும் ஃபைன் போயிட்டுருக்கு கேஸு.
ம்.
இந்தியாவில் அவங்க வந்து ஸ்கோடாவும் வச்சுருக்காங்க.
ம்.
நானும் அந்த வண்டி ஓட்டியிருக்கேன், வோக்ஸ்வேகன் போலோவும் ஓட்டியிருக்கேன், இப்போ அதோட ஹையர் எண்ட் வெர்ஷனும் ஓட்டியிருக்கேன். பட் மார்க்கெட் சைஸ் அவனுக்கு ரொம்ப ஸ்மாலு.
ம்.
அவனுக்கு ஒரு பெரிய பார்ட்னர் வேணும்.
ம்.
ஜேஎஸ்டபிள்யூக்கு இப்போதைக்கு டூ வீலர் தான் அனுபவம் போகாது.
ம்.
Better fit would have been Tata Motors. But Tata மோட்டார்ஸில் என்ன ப்ராப்ளம்னா, டாடா மோட்டார்ஸ் ஃபேக்ட்ரியில் தான் வந்து ஃபியட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த ஆஞ்சலி ஃபேமிலிக்கும் டாட்டாஸ்க்கும் க்ளோஸ் லிங்க் இருக்கிறதுனால தான் இவாக்கோவா அவன் டாட்டாட்ட கொடுத்தான்.
ம்.
ஸோ ரொம்ப கஷ்டம் ஜேஎஸ்டபிள்யூக்கும் வோக்ஸ் வேகனுக்கும்.
Okay fine. எனக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் வருது. சரி, அது வேணாம் சார்.
அது என்ன ப்ராப்ளம்னா, இவன் வந்து ஒரே கடன் பாஸ்.
ம்.
ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் கடன், ஜேஎஸ்டபிள்யூ இன்ஃப்ரா கடன், ஜேஎஸ்டபிள்யூ பெயிண்ட்ஸ் கடன், ஜேஎஸ்டபிள்யூ சிமெண்ட்டு கடன், தனித்தனியாக பிரித்து எல்லா இடத்துலையும் கடன் போட்டோம்னா சம் ஆஃப் ஆல் கடன் கிரேட்டர் தென் லார்ஜர் கடனாக தான் வரும்.
Okay sir.
அந்த ஃபேமிலியில் ஹிஸ்ட்ரி ஆஃப் ஓவர் லிவரேஜ் இருக்குது. இவனோட பிரதர் நவீன் ஜிண்டல் ஓவர் லிவரேஜ் பண்ணி மாட்டிக்கிட்டு இவர் தான் காப்பாற்றி விட்டார். ஸோ இந்த ஓவர் லிவரேஜுங்கிறது பெரிய ப்ராப்ளமாக இருக்குங்கிறது தான் எனக்கு ப்ராப்ளம் ஜேஎஸ்டபிள்யூவில்.
Okay sir. இது விஜய் அரசியலுக்கு வர மாதிரி எடுத்துக்கலாமா சார்?
அப்படி இல்லை, ஓவர் லிவரேஜ் இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டம்.
ம். ம்.
அண்ட் ஆட்டோமொபைல்ஸில் பெரிய கேபெக்ஸ் வேணும், ரிசர்ச் பண்ணிகிட்டே இருக்கணும், புது ப்ராடக்ட் இறக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அது ஃபஸ்ட்டு ஹோம் க்ரோன் இவன்ட்ட ஃபஸ்ட்டு காரே பண்ணது கிடையாது.
அதுதான் எக்ஸ்பர்டீஸ் இல்லாத ஒரு துறைக்கு வராங்க.
மரா கொஞ்சம் கஷ்டப்படுவோம், அதான் நான் சொல்லுவேன்.
Okay sir, fine. அதுக்கு தான் நான் விஜய் எக்ஸாம்பிளாக க கேட்டேன்.
அதே தான்
Okay fine sir. Okay, அடுத்தது வந்து என் சந்திரசேகர் அவருடைய எக்ஸ்டென்ஷனுக்கு வந்து ஓகே சொல்லியிருக்காங்க. அவர் வந்து செமிகண்டக்டர்ஸ், இவி, ஏர் இந்தியாவிலாம் பயங்கரமாக கான்செப்ட்.
நல்லா சூப்பர் ஐடியான ஐடியா. ஏன்னா அறுபத்த
ஒய் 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 சந்திரசேகர் அவர் இருந்தால் நான் வந்து டாடா மோட்டார்ஸ், டிசிஎஸ், டாடா எலெக்ஸி இந்த மாதிரியானதுலலாம் ஆஸ் அ ஷேர் ஹோல்டராக எனக்கு என்ன ப்ளஸ்?
அப்பா பத்து வருஷமாக இருந்துட்டார், இன்னொரு அஞ்சு வருஷம் இருந்தால் கண்டினியூட்டி, அதே மேனேஜ்மெண்ட் கண்டினியூட்டி.
ம்.
இன்னொன்று வந்து ரத்தன் டாட்டாவுக்கு நம்பிக்கை வேறு இருந்தவர்.
ம்.
அப்போ வந்து ரொம்ப ஷேக்கப் பண்ணல.
ம்.
ஈவன் நோ ட்ரஸ்ட்டில் கொஞ்சம் சலசலப்பு இருக்குது.
ம்.
ஸோ ட்ரஸ்ட்டில் சலசலப்பு இருக்கிறத அட்ரஸ் பண்ணுறதுக்கு தான் இது.
Okay fine. Okay sir. So and அடுத்தது வந்து டிசிஎஸோட சிஇஓ கீர்த்திவாசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் ஹெச் ஒன் பி விசாவை நம்பியெல்லாம் கிடையாது.
ம்
ஓவராலாக ஒர்க் பண்ணுறதுல பதினோராயிரம் பேரோ பன்னெண்டாயிரம் பேரோ தான் ஹெச் ஒன் பி விசாவில் இருக்காங்க அப்ராட்ல.
ம் ம்
அதனால நாங்கள் we are low depend on H one B visas.
எல்லாரும் லோ டிபெண்ட்டுங்கிறாங்க.
ஆ.
ஆனால் சேம்பரை பேக் பண்ணி சேம்பர் கேஸ் போட்டிருக்கு.
ஆ.
ஸோ அல்வா கிடச்சிருக்குப்பா, அல்வா திங்கிறேன்.
ம்.
அல்வா எல்லாரும் வேண்டான்னா அல்வா ரொம்ப திதிக்குது, வேண்டாம், எனக்கு சுகர் இருக்குன்னு சொல்லி எடுத்து வச்சிட வேண்டியது. அது மாதிரி தான் இது.
ஓகே.
எல்லாருக்கும் ஹெச் ஒன் பி பி தேவை.
Okay sir.
H one B இல்லாமல் பண்ண முடியாது.
Okay sir. இதை சொன்னோன்னே சரி இது ஒரு பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்தது.
பாசிட்டிவ் தான். பட் எனக்கு இதில் டிசிஎஸில் ஒன்று, உலகத்தில் இப்போ இதே டிசிஎஸ் குளோபலாக லிஸ்ட் ஆகி நான் ஏஐ பண்ணுறேன்னு சொல்லியிருந்தா ஒரு ஷேர் மூணு ஷேர் விலைக்கு ஏறி இருக்கும்.
ம். ம். இதான் அதான் டிசிஎஸ் வந்து six point five billion dollar ஏஐல invest பண்ண போறாங்களே.
one அதான் ஒன் பில்லியன் அவன் சொன்னதை செஞ்சுருவான். Every year one one billion போடுவான்.
ம். ம்.
மெயினாக டேட்டா ஃபார்ம் போட போகிறான்.
ம்.
இதே ஆரக்கிள் ஓப்பன் ஏஐயோட சேர்ந்து அனௌன்ஸ் பண்ணதுனால ஏறிச்சு. இப்போ டிசிஎஸ் வந்து நாங்கள் ஓப்பன் ஏஐயோட டைஅப் பண்ணிட்டோம், ஓப்பன் ஏஐக்காக நாங்கள் இந்த பிளாட்ஃபார்ம் செட் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தாங்கன்னா ஆயிரரூவா ஷேரு நாலாயிரம் ரூபாய்க்கு போயிருக்கும்.
ம். டிசிஎஸ்.
ஒன்றுமே பண்ண வேண்டாம், அதுதான் மேஜிக்கு. நான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு ஓப்பன் ஏஐன்னு சொன்னால் நாலாயிரத்துக்கு போகும்.
ம்.
ஆனால் ஓப்பன் ஏஐ என்ன சொல்லுவான், எனக்கு பத்து பர்சன்ட் முன்னாடியே கொடுத்துரு, இன்றைக்கி நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன், அது ஆறாயிரரூவா போனப்பறம் உனக்கே வித்துடுறேன்.
ம். ம். என்ன பண்ண போறோம்? யார் கூட பண்ண போறோம்?
அது ரெண்டும் முக்கியம்.
Okay sir, fine. அடுத்தது வந்து இந்த Gold Price எல்லாம் ஏறிட்டே இருக்கிறதுனால ஜுவல்லர்ஸே டுவெண்ட்டி டூ கேரட் போதும், அடுத்தது எயிட்டீன்லேயும் ஃபோர்டீன்லேயும் கான்சென்ட்ரேட் பண்ணலாம், இன்க்ளூடிங் தனிஷ்க் இன்க்ளூடிங் தனிஷ்க்.
நைனில் கூட கான்சன்ட்ரேட் பண்ண. ஆமாம் ஆமாம், என்ன வாங்கலைன்னா அவன் என்ன பண்ணுவான்?
டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டை பொறுத்த வரைக்கும் சார் இன்னைக்கு யாருமே பெருசாக வாங்குறது இல்லை.
இருபத்தி ரெண்டுமே கொஞ்ச நாளில் வாங்க மாட்டான்.
அதுதான் இருபத்தி ரெண்டும் எக்ஸ்டென்ஷன் ரேஞ்சுக்கு போயிடுமோன்ற ஒரு பயம்.
ஆமாம், டெஃபினட்டாக போயிடும். அதில் என்ன சந்தேகம்? ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு போயிடுச்சுன்னு வைங்க, பத்து பவுன்னா எவ்வளோ பேரால் போட முடியும்?
ம். ஒன்றரை லட்ச ரூபா. ஆ மீன் ஒரு ஒரு பத்து கிராம் ஒன்றரை லட்ச ரூபான்னு மாறிடும்.
ஒரு
ம்.
ஆமாம், பத்து பவுன்னா எண்பது கிராம். கல்யாணத்துக்கு பன்னெண்டு லட்ச ரூபா நகையை போடணுன்னா எவன் கல்யாணம் பண்ணுவான்? ஒருத்தர் நடக்கும்.
பத்து பவுன்னா
பத்து கிராம் ஒன்றரை லட்சம், நூறு கிராம் பதினஞ்சு லட்சம்.
ம். ஆமாம் சார், நீங்கள் விலையை அதிகமாக சொல்லி சொல்லியே வலிக்க வைக்கிறீங்க சார். அடுத்தது சார், இன்ஃபோசிஸ் இருபத்தி மூணு ரூபா டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க.
டிவிடெண்ட்டு நாங்கள் வந்து ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு யாரெல்லாம் வாங்கியிருந்தாங்களோ இந்த வருஷம் அவன் அறுபது எழுபது நூறுரூவா என்றைக்கு அவன் டிவிடெண்ட் கொடுக்குறானோ உங்களுக்கு ஆல்மோஸ்ட் நல்ல லட்டு மாதிரி காசு, ஏழு எட்டு பர்சன்ட் டிவிடெண்ட் ஈல்டு.
ம். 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 ஆ இதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்கணும்னு வச்சிருந்தேன், மிஸ் பண்ணிட்டேன் சார். ஜவேரி பஜார்லேயே வந்து ஆர்டர்ஸ் எடுக்கிறத நிறுத்திட்டாங்க.
அதான் சில்வர் ஆர்டரை ஜவேரி பஜார்லேயே எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
சில்வரை வாங்கணுன்னா வழியே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் வந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் போட்டான். அவன் அவன் இரநூறு கேஜி முந்நூறு கேஜி ஆர்டர் பண்ணுறான்.
ம். ம்.
என்ன பண்ணுவீங்க சார்னா எனக்கு தெரியாது, வீட்டில் வச்சுட்டுருப்பேங்கிறாங்க. ஸோ ஒரு மேட் ஃபென்சி செட் ஆகிடுச்சு. Lot of people have to get hurt in silver. சில்வரில் நிறைய பேர் அடிபடணும், அடிபட்டு கற்றுப்பீங்க, வலிக்கும்.
ஐயோ, அது ரொம்ப கஷ்டம் சார். எனக்கு ஒரு ஒரு ரூபா விழுந்ததுக்கு ஆறரை பர்சன்ட் விழுந்ததே பயங்கரமாக வலிச்சுது.
ம் அது மாதிரி ஐம்பது பர்சன்ட் விழும்
இன்னொரு கேள்வி சார், ஐஆர்எஃப்சி அவங்களுடைய கியூ டூ ரிசல்ட்ஸில் ஒரு ரூபா அஞ்சு பைசா இன்ட்ரிம் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. இருபது ரூபாய்க்கு பத்தொம்பது ரூபாய்க்குன்னு நினைக்கிறேன் சார் வாங்கணும்.
சார். இது சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன்.
ம்.
As long as government I R C F C ஐஆர்டிசிக்கு monopoly கொடுத்த வரைக்கும் ரைட்டு.
ம்.
மொனாப்பலி இல்லாமல் எல்லாரும் அவன் பண்ணுறதை பண்ணலான்னா அன்றைக்கி அவனோட ஷேரு அடிபடும்.
ஓகே,
அந்த பவர் ட்ரேடிங் கார்பரேஷன் மாதிரி மொனாப்பலி இருக்கிறத அவன் யூஸ் பண்ணிகிட்ருக்கான்.
fine sir. Sir, மக்களுடைய கேள்விகள் ஒரு ரெண்டு மூணு கேள்வி கேட்டுறேன் சார். இதுதான் எல்லாரும் கேட்ட கேள்விகள் தான், பட் அது போக ஒரே ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் மட்டும்.
வள்ளி விஜயகுமார்ங்கிறவங்க, ஐயா கோல்டு விலை எப்பங்க ஐயா குறையும்?
நேற்றே குறைஞ்சிருச்சு இரநூறுவா.
இரநூறு ஏறுனது எவ்வளோ ஏறி இருக்கு, குறைஞ்சது எவ்வளோ குறைஞ்சிருக்கு சார்?
இப்போ இனிமேல் பத்தாயிரத்துக்கு கீழே போகுமானா சந்தேகம். போச்சுன்னா கூட ஒம்பதாயிரத்துக்கு கீழே போகவே போகாது.
வாய்ப்பே இல்லை, அவ்வளோதான்.
நைன் ஃபைவ் தான் ஃப்ளோர், நான் சொன்னது தான்.
ஓகே, ஃப்ளோர் ஃப்ளோர் ஃப்ளோருங்கிறது வேற, விலை குறையுன்றது வேற.
வேறு.
அதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கங்க.
ஆமாம்.
ஓகே சார், கல்யாண் ஜுவல்லரி இப்போ பார்க்கலாமா அப்படின்றத கேட்டிருக்காங்க சார்.
ம் இப்போ ஒன்றுத்தையும் பார்க்காதீங்க. இப்போ ஜஸ்ட்டு அப்பப்போ முடிஞ்சால் கோல்டு பீஸை மட்டும் வாங்கி போட்டுக்கோங்க.
ஓகே சார்.
இறங்க இறங்க.
அதே மாதிரி மார்னிங் கான்டெக்ஸ்டில் ஒரு ஆர்டிக்கிள் சார், கர்நாடகா பேங்க்குக்கு உடனடியாக ஒரு சிஇஓ தேவை அப்படின்னு ஒன்று பார்த்தேன்.
எஸ், ஆமாம். ஏன்னா அவங்க வந்து அவங்க ஆஃபீஸ்லேயே கிளர்க்காக இருந்து சிஇஓ வரைக்கும் வந்த வரைய மேனேஜிங் டைரக்டராக போட்டிருந்தாங்க.
ம் ம்
ஆர்பிஐ அவர் அப்ரூவ் பண்ணியிருந்தது.
ம்
ஆறு மாதம் எக்ஸ்டென்ஷன் கேட்டிருந்தா கொடுத்துருக்கு. இதுக்கு மேலே இவர் பண்ண முடியாது, வெளியிலேருந்து ஆள் எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் மார்னிங் கான்டெக்ஸ்டில் போட்டிருக்காங்க.
ஓகே சார், இன்னொரு மாதம் அவங்களுக்கு அவருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்கிறதாகவும்.
அதான் ஒரு மாதம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க.
ம்
அந்த ஒரு மாதத்துக்குள்ளே வேறு சிஇஓ கண்டுபிடின்னு சொல்லியிருக்காங்க.
ஏன்னா நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னன்னா, கர்நாடகா பேங்க் விழுந்துகிட்டே இருக்கே தலைவரே அப்படின்றாங்க. அதை தாண்டி இங்கே உள்ள வந்து சிஇஓ தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு விஷயம் பார்த்துமே கொஞ்சம்.
ஆ சரி, அது எல்லாருக்கும் ஓப்பனாக தான் தெரியுமே அது.
ம்
அதனால தான் இறங்கிட்டு கன்சிடர் பண்ணிகிட்டே இருக்கலாம். எனக்கு ஒரு பயமும் கிடையாது.
okay sir, thank you sir. So எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். அது போக நீங்கள் நாளைக்கு எபிசோட்லேயும் இந்த கர்நாடகா பேங்க் இன்னும் கொஞ்சம் இன்டெப்த்தாக எங்களுக்கு சொன்னீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் sir.
டெஃபினட்டாக சொல்கிறேன். மண்டே எபிசோடில் டெஃபினட்டாக அதை பற்றி பேசிடுவோம்.
Okay sir, done.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.